Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் pavakaiல ஒரு சூப்பர் ரெசிபி செஞ்சுருக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. யூஸ்வலாக pavakai கசக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் pavakai வந்து கசப்பே இல்லாமல் எப்படி சமைக்கிறதுன்னு நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பார்த்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். pavakaiக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்யணும், அப்போ தான் கசப்பு இருக்காது. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம அதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம்னா ஒரு நூறு கிராம் வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். சுகருக்கெல்லாம் pavakai ரொம்ப நல்லது. ஆனால் ஃபஸ்ட்டு pavakai சாப்பிட்றவங்க நல்லா டார்க் க்ரீன் pavakai வாங்காமல் லைட்டு க்ரீன் pavakai வாங்குங்க. அது கசப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச pavakaiவையும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா pavakai நம்ம சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் டார்க்கு க்ரீனாக சின்னதாக இருக்கிறது வாங்கலாம், அது நல்லா கசக்கும். பெருசாக லைட்டு க்ரீனாக இருக்கிற pavakai அந்த அளவுக்கு கசக்காது. இப்போ நம்ம வெங்காயமும் pavakaiயும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஸ்டவ் நல்லா மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி, புளி எல்லாம் சேர்த்து நம்ம வேக விட்டுடலாம். பாருங்கள், ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ pavakai முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு கசப்பே இருக்காது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு புளி சேர்த்துடலாம். கொஞ்சம் புளி கூடுதலாகவே இருக்கட்டும், அப்போ தான் அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கொழைய வேக வச்ச பாசி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்குள்ள கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள்லாம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நம்ம மிளகாய் தூள் பவுடர் சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருவோம். தேவையான அளவு கொஞ்சமாக காயம் சேர்த்துடலாம். ஒரு கால் தூ கால் ஸ்பூன் காயம் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா சாம்பார் பொடி இருந்தால் கூட அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா தான் இந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், காயம் இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் சேர்த்தோம், இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வற்றி வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கு நல்லாயிருக்கும். எல்லா விதமான ரைஸுக்கும் இது சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.